பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் மனிதனுடைய வாழ்க்கைக்கு பொருளாதாரம் மிக முக்கியமானதாகும். அல்லாஹு தஆலா பொருளாதாரத்தை பற்றி பேசும்போது ஜஅல அல்லாஹு லக்கும் கியாமன், இதை உங்களுடைய வாழ்க்கைக்குரிய அடிப்படையாக ஆக்கியிருப்பதாக சொல்கிறார். அதாவது பொருளாதாரம் என்பது மனிதன் வாழ்வதற்குரிய அடிப்படைகளில் ஒன்றாக அல்லாஹ்வினால் ஆக்கப்பட்டிருக்கிறது. இப்ப பொருளாதாரம் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழுவது சிரமமாகும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தொழுகைகளில் அதிகமாக கேட்ட ஒரு பிரார்த்தனை, தொழுகை அல்லாத நிலைகளிலும் அவர்கள் கேட்ட ஒரு பிரார்த்தனை என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ர், யா அல்லாஹ் வறுமையிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வறுமையோடு இருப்பதை விரும்பவில்லை. இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் எச்சரிக்கை செய்தார்கள், வறுமை குஃப்ருக்கு இட்டுச் செல்லலாம் என்று சொன்னார்கள். வறுமை மனிதனை குஃப்ருக்கு இட்டுச் செல்லலாம் என்று சொன்னார்கள். இப்ப பொருளாதாரம் என்பது மனிதனுடைய வாழ்க்கைக்கு அவசியமானதாகும். எனவேதான் வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டு விட்டால் அதற்கு பிறகு ஜும்ஆ கடமையான ஒருவர் வியாபாரத்தில் ஈடுபடுவது ஹராமாகும். வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுக்குரிய அழைப்பு விடுக்கப்பட்ட பிறகு ஜும்ஆ கடமையான ஒருவர் வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுவது தெளிவான ஹராமாகும். அல் குர்ஆன் மிக தெளிவாகவே சொல்லுகிறது, வதருல் பை, உங்களுக்கு ஜும்மாவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு விட்டால் நீங்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்காக வேண்டி விரைந்து செல்லுங்கள், வியாபாரத்தை விட்டுவிடுங்கள். இப்ப வியாபாரத்தை விட்டு விடுவது என்று சொன்னால் வாங்குவதும் ஹராம், விற்பதும் ஹராம். விற்பது மட்டுமல்ல, நம்முடைய மக்கள் எதில் கவனம் செலுத்துவார்கள் என்றால், ஒருவர் தொப்பி போட்டுக்கொண்டு வெள்ளிக்கிழமை தினத்தில் பாங்கு சொன்னதற்கு பிறகு கடை திறந்திருந்தால், ஆனால் கடை திறந்திருக்கிறார்கள், அந்த கடையை மூடுவதற்கு ஜமாத் முன் நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஊர் நடவடிக்கை எடுக்க வேண்டும், மௌலவிகள் இது பற்றி பேச வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் போய் வாங்கி கொண்டே இருப்பார்கள். வாங்குகிறவர்கள் பிரச்சனை இல்லை, கடை திறக்கிறவர் தான் பிரச்சனை போன்று கருதுகிறார்கள். அப்படி கிடையாது. வாங்குவதும் ஹராம், விற்பதும் ஹராம். ஆனால் ஜும்மா கடமை இல்லாதவர்கள் வியாபாரம் செய்யலாம், ஜும்மா கடமை இல்லாதவர்கள் அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். அல்லாஹு தஆலா இந்த சட்டத்தை சொல்லிவிட்டு என்ன சொல்கிறான் என்றால், ஃபஇதா குதியத்தி ஸலா, தொழுகை நிறைவேற்றப்பட்டு விட்டால், தொழுகை முடிந்து விட்டால், ஃபன்தஷிரு ஃபில் அர்த், நீங்கள் அல்லாஹ்வுடைய பூமியிலே பறந்து சென்று வப்தகு மின் ஃபத்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் தேடுங்கள் என்று அல்லாஹு தஆலா கட்டளையிடுகிறான். இப்ப அல்லாஹ்வுடைய அருளை தேடுங்கள் என்பது என்ன என்று கேட்டால், நம்முடைய பொருளாதாரத்தை தேடி நாம் வெளிக்கிளம்பி செல்ல வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. எனவே பொருளாதாரம் என்பது மனிதனுக்கு மிகவும் அவசியமான ஒன்றாகும். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சிலர் இடத்தில் ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்கிறது. என்ன அபிப்பிராயம் என்று கேட்டால், ஒரு மார்க்கம் பேசுகிறவர், அதிலும் குறிப்பாக ஒரு மௌலவியாக ஆலிமாக இருக்கிறவர் வறுமையில் இருந்தால்தான் அவர் சிறந்தவர். இப்படியான ஒரு பிழையான கன்செப்ட் இன்று மக்களிடத்தில் இருக்கிறது. ஒரு மௌலவி வாகனம் ஓட முடியாது, ஒரு மௌலவி ஒரு பெரிய வீடு கட்ட முடியாது, ஒரு மௌலவி ஒரு பெரிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முடியாது. உடனே சொல்லுவார்கள், இவர்கள் எல்லாம் எப்படி மேடையில் வந்து பேசுவார்கள், இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது, இவர்கள் அதாவது என்ன நினைக்கிறது என்றால், சமுதாயம் மூமின் என்று சொன்னால், தக்குவா உள்ளவர் என்று சொன்னால் அவர் வறுமையோடு தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படி கிடையாது. பொருளாதாரத்தை தாராளமாக தேடலாம். ஒருவர் மிகப்பெரிய பணக்காரனாக வாழ்வதற்கு மார்க்கத்தில் எந்த தடையும் கிடையாது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பதிவு செய்கிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அரண்மனை கட்டியிருந்தார்கள், பெரிய ஒரு மாளிகை. அந்த மாளிகைக்கு சப நாட்டு இளவரசி பல்கீஸ் என்று சொல்லுவார்கள். அந்த சப நாட்டு இளவரசி போகிறார். சப நாட்டு இளவரசி, நன்றாக கவனத்தில் கொள்ளுங்கள், போகிறவர் ஒரு நாட்டின் ராணி இளவரசி போகிறார். யாருடைய அரண்மனைக்கு போகிறார்? ஒரு நபியினுடைய அரண்மனைக்கு போகிறார். அங்கே அரண்மனைக்கு போய் உள்ளே காலை எடுத்து வைத்த போது அந்த பெண்ணுக்கு கன்ஃபியூஸ் ஆகிவிட்டது. என்ன கன்ஃபியூஷன்? இது டைல்ஸா தண்ணியா? உள்ளே போடப்பட்டிருப்பது மாபிளா தண்ணீரா என்கிற குழப்பம். அப்படி ஒரு ஹைஃபையான மாபிள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அரண்மனையில் பதிக்கப்பட்டிருந்தது என்பதை அல் குர்ஆன் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. எனவே ஒரு நபி மிக ஒரு நல்ல வசதியான ஒரு மாளிகையிலே வாழ்ந்திருக்கிறார் என்பதை அல்லாஹ் பதிவு செய்து இது ஹராம் அல்ல என்பதை நமக்கு சொல்லுகிறான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தில் நீங்கள் பார்த்தால், அவர்களுடைய சமுதாயத்திலே குறிப்பாக அவர்களோடு மிக நெருக்கமாக இருந்த அவர்களுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகவும் அதிகமாக நேசித்த பெண்மணி. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிக வசதியான ஒரு பெண்மணி. நபியாக ஆன பிறகும் அவர்களிடத்தில் பொருளாதார வசதி இருந்தது. அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அடுத்த ஒரு மனைவியாக ஆக்கி கொண்டவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவர்களுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வசதியான மனிதர், மிகப்பெரிய ஒரு வியாபாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரண்டு பெண் பிள்ளைகளுக்கு ஒருவரை திருமணம் முடித்து கொடுத்தார்கள், அல்லது ஒருவருக்கு திருமணம் முடித்து கொடுத்தார்கள். அதுதான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபி அவர்கள் வந்து ஒரு நபி, நபி என்றால் சாதாரணமான ஒரு நபியும் கிடையாது. ஹாத்தமுல் அம்பியா, இறுதி தூதர், சையீதுல் அம்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைவர், மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய அந்தஸ்துக்களை பெற்றவர். இப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள்களுக்கு எடுத்த மணமகன் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சாதாரணமான பணக்காரனா? உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இந்த காலத்தில் இருந்தால் எப்படி சொல்லுவோம் என்றால், உஸ்மான் ரலியல்லாஹு என்ன பிசினஸ் பண்றாங்க என்று கேட்டால் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் என்று சொல்லுவோம். அதாவது ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய ஒருவர். அவர் மக்காவில் உள்ள பொருட்களை ஷாமுக்கு ஏற்றுமதி செய்து அங்கு விற்றுவிட்டு ஷாமில் உள்ள பொருட்களை இங்கே இறக்குமதி செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு வியாபாரி. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். அதே போன்று மக்காவில் இருந்து வீசிய கையும் வெறுங்கையுமாக வந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் மதீனாவுக்கு வந்த பிறகு இரண்டு மாடி வீடுகளை கட்டினார்கள். மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரனாக இருந்தார்கள். இங்கே நான் பதிவு செய்ய வருகிற விஷயம் என்னவென்று கேட்டால், இங்கே நான் குறிப்பிட்டவர்கள் எல்லாம் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள். இப்ப சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள் வறுமையிலே வாழவில்லை, வசதியோடு வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே சமுதாயம் தன்னுடைய மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு மௌலவிகளும் ஆலிம்களும் ஏழ்மையாகவும் வறுமையாகவும் இருக்க வேண்டும், மார்க்கம் பேசுகிறவர்கள் வறுமையோடு வாழ வேண்டும் என்று நீங்கள் நினைப்பது தப்பு என்பதை முதலிலே கவனத்திலே நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும்.